ஒரு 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 நிமிஷம். சந்தேகப்படுறது, சந்தேகப்பட்டு என்னெல்லாம் பண்ணுவார்?
சந்தேகப்பட்டு அந்த குடிச்சிட்டு வந்து சந்தேகப்பட்டாருன்னா என்ன கையில் இருக்குதோ எடுத்து அடிச்சிருவார் மேடம். போன வாரத்தில் கூட குழம்பு சாப்பாடு எடுத்து அப்படியே தலையில் ஊற்றிட்டாரு. ஒரு நாள் வந்து கதவை லாக் பண்ணிவிட்டு Gas Open பண்ணி விட்டார்.
Gas Open பண்ணார்.
ஆமாம் மேடம், டீப்பை பிடுங்கி விட்டார் வீட்டுக்குள்ளே. என்னையும் எங்கள் பாப்பாவையும் விட்டுட்டு Gas Open பண்ணி விட்டார். விட்டுட்டு இவர் வெளியே வந்துட்டார். அது சின்ன ரூமு. அப்புறம் ஹவுஸ் ஓனர் உள்ளே வந்து ஒரு டோர் மாதிரி இருக்கும். அந்த டோர் அப்போ வந்து அவர் கால் முடியாதப்ப இருந்தப்போ டோர் ஓப்பன் பண்ணி விட்டார். ஓப்பன் பண்ணி அவங்கள கதவை தட்டி ஹவுஸ் ஓனர் அப்புறம் வெளியால் வந்து அந்த கதவை திறந்து அப்புறம் அவங்கள எங்களை வந்து வெளியே இது பண்ணி விட்டாங்க. அது ஒரு டைம் 2 வாட்டி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு மேடம்.
இல்லை, என்னத்துக்கு Gas Open பண்ணார்?
அது குடித்தா அதான் மேடம், அதான் என்னைய வந்து ஒரு மாதிரி டார்ச்சர், அவளை வந்து டார்ச்சர் பண்ணணும், வேலைக்கு அனுப்பக்கூடாது, வேலைக்கு போயிட்டுன்னு வேலைக்கு அனுப்புறது கிடையாது.
மிரட்டுறதா இல்லை எப்படி மிரட்டி கொளுத்திடுவேன்னு அப்படியா?
பசங்க பசங்க பசங்கன்னு நானும் இவரை லவ் பண்ணி மேடம் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆரம்பத்தில் ஸ்கூல் போகும்போது என்னை லவ் பண்ணார். இவர் கல்யாணம் பண்ணி கொடுக்க வேணாம், எங்கள் அப்பாவுக்கு விருப்பமே கிடையாது. அதனால் எங்கள் அப்பா வேண்டவே வேணாம், நாங்கள் எங்கள் அப்பா இல்லை, நான் கட்டினா இவர் தான் கட்டிவேன், என் பேரை பச்சை குத்திட்டு வந்துட்டார் மேடம். அதனால் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு மனசில் பட்டுச்சு.
ஊரில் இருக்கிறப்ப சந்தேகப்பட்டாருன்னு சொன்னீங்களே, என்னெல்லாம் சந்தேகம்?
ஆமாம், யாரும் பேசக்கூடாது மேடம்.
ஏன் சந்தேகம்?
கல்யாணத்துக்கு வராதவங்களாம் கல்யாணம் முடிஞ்சு வருவாங்கல்ல வீட்டுக்கு, அப்போ வந்தாங்கன்னா யாருமே பேசக்கூடாது, எல்லாரோடையும் சந்தேகம்.
சந்தேகம்னா எப்படிம்மா?
இப்போ வந்து ஆமாம், பெண்களோடையும் பேசக்கூடாது.
ஆம்பளைங்க கூட பேசினா தப்பா இல்லை பெண்களோட பேசினா?
இப்போ ஒரு 2 பேர்ட்டையும் பேசக்கூடாது.
பெண்கள் ரெண்டு பேர்கிட்டயும் பேசக்கூடாது.
சந்தேகம்னா யாராவது குறிப்பிட்ட ஒரு மேலே வரலாம். சரி, நீ இவங்க கூட பேசுகிற, இவங்க கூட பழகுற, நீ இவங்க கூட பழகிட்டு இருக்க, எனக்கு தப்பாக படுதுன்னு சந்தேகப்படலாம். சரி அது ஓகே அப்படின்னா நம்ம ஒத்துக்கலாம். சரி ஒருத்தரை சந்தோஷப்பட்டால் கூட பரவாயில்லைங்களா. யாரை பார்க்குறாரோ, இப்போ பக்கத்து வீட்டில், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அவங்களோட பேசினா கூட வந்தால் நான் ஓடிடுவேன், வீட்டுக்குள்ளே பயந்துட்டு ஓடிடுவேன். ஏன்னா இவர் வீட்டுக்குள்ளே நடக்கிற டார்ச்சரை சொல்லிடுவேங்கிறதுனால பேசக்கூடாதுங்கிறாரா, இல்லை அவங்க நம்மளுக்கு எதுவும் சொல்லி கொடுத்து இவங்களை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பேசக்கூடாதுன்றாரா, எனக்கும் தெரியல. ஆனால் குடிச்சிட்டு வந்தால் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியாது மேடம். என்ன கையில் இருக்க எடுத்து அடிச்சிருவார். பசங்களை நான் அடி வாங்கினா கூட பரவாயில்ல, பசங்களை மட்டும் நான் எப்படியோ அதுங்களை வெளியே போன்றுவேன், இல்லைன்னா மறைஞ்சிருன்றுவேன். குடிச்சிட்டு மாடியிலேருந்து 2வது மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டார். குடிச்சிட்டு போதையில் விழுந்துட்டார். 2 காலுமே உடஞ்சிருச்சு, இந்த காலும் உடஞ்சிருச்சு, இந்த காலும் உடஞ்சிருச்சு. அப்போ எங்கள்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லை மேடம் கையில்.